தமிழக சட்டமன்ற தேர்தலில் மோடி அலையை எதிர்பார்க்கக்கூடாது என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று காலை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், Jayalalitha வை தான் எளிதில் அணுக முடிவதாகவும் மத்திய மற்றும் தமிழக அரசுகள் இணைந்து செயல்பட்டதாலேயே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டு தமிழகத்தில் முதலீடுகள் வந்ததாகவும் குறிப்பிட்டார்.
இந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்லயும் நீங்க மோடி அலையை பத்தி தான் என்ன கேள்வி கேட்குறீங்களே தவிர, ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்ல ஸ்டேட் கவர்மெண்ட் பர்ஃபார்மன்ஸ், இங்க இருக்கக்கூடிய ஆப்போசிஷன், இந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்லயும் நீங்க மோடி அலையை பத்தி தான் என்ன கேள்வி கேட்குறீங்களே தவிர, ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்ல ஸ்டேட் கவர்மெண்ட் பர்ஃபார்மன்ஸ், இங்க இருக்கக்கூடிய ஆப்போசிஷன் பார்ட்டிஸ், இவங்க எல்லாரும் ஒரு பொலிட்டிக்கல் என்வாயர்மெண்ட் கிரியேட் பண்ணுவாங்க.
தமிழக சட்டமன்ற தேர்தலில் மோடி அலையை எதிர்பார்க்கக்கூடாது என்றும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
அதை பொறுத்து மக்கள் யாரை விரும்புறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். இப்போ வந்து நீங்க எனக்கு மோடி அலை அப்படின்னா 2014லயும் மோடி அலையை பத்தி சொன்னீங்க, அதுக்கப்புறமும் திருப்பி மோடி அலையை பத்தி பேசுறீங்க. அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நல்லபடியாக நடத்திட்டு இருக்காரு. ஸோ இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷனை பத்தி பேசுறதுக்கு.